நாடு முழுவதும் தெருநாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தெருநாய்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான விவகாரத்தை தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்தி வருகிறது. இது தொடர்பான இடைக்கால உத்தரவில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து தேசிய நெடுஞ்சாலைகள், சாலைகள் மற்றும் விரைவு சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகள் உள்ளிட்ட அனைத்து விலங்குகளையும் உடனடியாக அப்புறப்படுத்த ஒருங்கிணைந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு அகற்றப்படும் விலங்குகள் காப்பகங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கென 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய ரோந்து குழுவை உருவாக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று தெருநாய் தொல்லையை கட்டுப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை, பொது விளையாட்டு வளாகங்கள், பேருந்து மற்றும் ரயில் நிலையங்கள் போன்றவற்றை சுற்றி உறுதியான வேலிகள் அமைத்து தெருநாய்கள் நுழைவதை தடுக்க வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகள் தெருநாய்களை பிடித்து தடுப்பூசி மற்றும் கருத்தடை செய்த பிறகு பிரத்யேக காப்பகங்களுக்கு மாற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து பிடிக்கப்படும் தெருநாய்களை மீண்டும் அதே இடத்தில் கொண்டு வந்து விடக்கூடாது. அனைத்து அரசு, தனியார் மருத்துவமனைகளும் ரேபிஸ் தடுப்பூசி மருந்துகளை இருப்பில் வைக்க வேண்டும். நாய்க்கடி மற்றும் அதற்கான முதலுதவி உள்ளிட்டவை குறித்து மாணவர்கள், பொதுமக்கள் என்று அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுகளை அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களும் கண்டிப்பாக செயல்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். தவறினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்க நேரிடும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் தெருநாய்களை காப்பகங்களில் அடைப்பது தொடர்பான உத்தரவுகளுக்கு எதிராக டெல்லி உட்பட பல இடங்களில் விலங்கு நல ஆர்வலர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவுகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?